நேரம் இல்லை இன்றைய மனிதர்களிடையே அடிக்கடி சொல்லப்படும் கூற்றாகிவிட்டது. வேலைப்பழு, நகர வாழ்க்கையின் அவசரம் மற்றும் நேரமின்மை ஆகிய காரணங்களினால் மக்களின் உணவு பழக்கத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டு உறைந்த உணவுகளை தேர்ந்தெடுக்கும் நிலை உருவாகியுள்ளது. எளிதில் கிடைக்கும் இத்தகைய உணவுகள் நாவிற்கு சுவையையும் சுகத்தையும் கொடுத்தாலும் கூட அவை மனிதர்களின் உடல்நலத்திற்கு நீண்ட கால விளைவுகளை ஏற்படுத்துவதாக கூறுகின்றார் ஊட்டச்சத்து நிபுணரும் சுபாங் ஜெயா மோனாஷ் பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியருமான முனைவர் அமுதா ராமதாஸ்.
உணவுகள் எளிதில் வீணாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சணம் போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை குறைப்பதை நோக்கமாக கொண்டு 18 செல்சியஸ் பாகைக்கு கீழ் உணவுகள் உறைத்து வைக்கப்படுகின்றன. இறைச்சி, மீன், காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்ற உணவுகளை முறையாக உறைய வைப்பதன் மூலம் அதனை நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தப்படுவதோடு அதன் அசல் ஊட்டச்சத்து மற்றும் சுவையை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றும் முனைவர் அமுதா கூறினார்.
ஸோ நம்ம ஃப்ரோசன் ஹோல் ஃபுட் எடுத்துக்கும் போது அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ப்ரொசஸிங் கிடையாது. அந்த ஃப்ரீசிங் டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணிருப்பாங்க. ஸோ சில ஃபேமிலி வந்து வாரம் வாரம் அவங்களால வந்து மார்க்கெட் போக முடியாது, இல்ல அவங்களுக்கு வந்து அது சௌகரியமா இருக்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஃப்ரோசன் ஹோல் ஃபுட் ரொம்ப உதவியா இருக்கும்.
எனினும் உடனடியாக சூடுபடுத்தி உட்கொள்வதை போன்று உறைத்து வைக்கப்பட்டிருக்கும் உணவுகள், குறிப்பாக நசிலமா, பிரியாணி, கறி சோறு போன்ற உணவுகளை உட்கொள்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் எச்சரித்தார்.
Ready to eat. So அதுதான் நம்மளுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுது. ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்ட்டு அது வந்து ஒரு ப்ரொசஸிங் கோத்ரூ அந்த ஃபுட் வந்து நம்ம வீட்டுல செய்யற சாப்பாடோ இல்ல நம்ம கடையில இப்ப போய் வாங்குற மீல் மாதிரி இருக்காது. அதுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா அது கெட்டுரும்.
இதனிடையே உறைந்த பொருள்களை உண்ணுவதற்கு தேர்வு செய்யும் போது மக்கள் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் பாதுகாப்பு கருதி சில உணவுகளில் அதிகப்படியான உப்பு மற்றும் எண்ணெய் சேர்க்கப்படுவதால் அவை உடல் ஆரோக்கியத்திற்கு சில பாதகங்களை ஏற்படுத்தும் என்றும் முனைவர் அமுதா கூறினார்.
ஃப்ரோசன் ஃபுட்ல நிறைய சால்ட், சுகர், ஆயில் இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடுங்கலாம் நம்ம ரொம்ப நிறைய சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு நிறைய எனர்ஜி வந்து சேரும். அதாவது நம்மளோட தேவைக்கு அதிகமான எனர்ஜி வந்து சேரும். நம்ம தேவைக்கு அதிகமான எனர்ஜி வந்து நம்ம சேரும்போது அது நம்ம யூஸ் பண்ணாத நேரத்துல அது வந்து வெயிட் கெயின்க்கு நம்மள கொண்டு போகும். அதாவது ஒபேசிட்டி உருவாக்கும். ஒபேசிட்டி வந்த அப்புறம் பிற்காலத்துல வந்து வரக்கூடிய ஹார்ட் டிசீஸ், டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், சில சமயத்துல கேன்சர், இந்த மாதிரி வியாதிங்களோட ரிஸ்க் வந்து கூட போயிட்டே இருக்கும்.
உறைந்த உணவுகளை சரியான முறையில் சேமித்து அதனை தயாரித்தால் பாதுகாப்பாக உட்கொள்ளலாம். இருப்பினும் தரமான பொருள்களை எவ்வாறு தேர்வு செய்வது உட்பட உணவு பாதுகாப்பு நடைமுறைகளுக்கு இணங்குவது குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இருப்பது அவசியம் என்றும் முனைவர் அமுதா நினைவுறுத்தினார்.